தமிழ்நாட்டில் மாணவர் சேர்க்கை இல்லாததால் 51 சமூக நீதி விடுதிகள் மூடப்பட்டதாக வெளியான செய்தி அதிர்ச்சி மற்றும் வேதனை அளிப்பதாக கோவை தெற்கு தொகுதி MLA வானதி சீனிவாசன் தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளார். அவர் கூறியதாவது: கடந்த 3 ஆண்டுகளில் சமூக நீதி விடுதி என பெயர் மாற்றப்பட்ட ஆதிதிராவிடர் நலப்பள்ளி விடுதிகளில் 51 இடங்கள் மூடப்பட்டுள்ளன. தமிழ்நாடு ஆதிதிராவிடர் நலத்துறையின் கீழ் 1331 சமூக நீதி விடுதிகள் இயங்குகின்றன. இதில் 65,000 மாணவர்கள் தங்கி படித்து வருகின்றனர். அதில் 100க்கும் மேற்பட்ட விடுதிகளில் மாணவர் சேர்க்கை இல்லை என கூறப்படுகிறது. அந்த அடிப்படையில் கோவை மாவட்டத்தில் 11, மதுரை மாவட்டத்தில் 10, புதுக்கோட்டையில் 9 உட்பட மொத்தம் 51 விடுதிகளை மூடியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனுடன் மாணவர் சேர்க்கை இல்லாத 208 அரசு பள்ளிகளும் மூடப்பட்டுள்ளன. இது சமூக நீதி பேசும் திமுக அரசின் இரட்டை நிலையை வெளிப்படுத்துகிறது. மாணவர்கள் விடுதிகளில் இருந்து வெளியேறும் காரணம் சுத்தமற்ற உணவு, சுகாதாரமற்ற சூழல் மற்றும் ஆதரவு இல்லாமை என கூறினர். இந்த குறைகளை சரி செய்யாமல் விடுதிகளை மூடுவது தவறு. மாணவர்களுக்கு உண்மையான சமூக நீதி அளிக்க வேண்டுமெனில் அவர்கள் ஆர்வத்துடன் தங்கி படிக்கக்கூடிய சூழலை உருவாக்க வேண்டும். பேர் மாற்றம் போதாது என்றார். அவர் மேலும் கூறியதாவது: பட்டியலின மாணவர்களுக்கான விடுதிகள் மூடப்பட்டால் அவர்கள் படிப்பை பாதியிலேயே கைவிடும் நிலை ஏற்படும். எனவே அரசு மூடப்பட்ட விடுதிகளை மீண்டும் திறக்கவும், இனி எந்த விடுதியும் அல்லது அரசு பள்ளியும் மூடப்படாமல் உறுதி செய்யவும் வேண்டும். பட்டியலின மக்களுக்கான நிதி ஒதுக்கீடுகள் பொது திட்டங்களுக்கு மாற்றி செலவிடப்படுவதாக ஏற்கனவே குற்றச்சாட்டு இருப்பதை குறிப்பிட்ட அவர், அந்த நிதியை மாணவர் விடுதிகளை மேம்படுத்த பயன்படுத்த வேண்டும் என்றார். முதலில் மு.க. ஸ்டாலின் நேரடியாக தலையிட்டு 51 விடுதிகளையும் மீண்டும் செயல்படுத்த வேண்டும். அரசு பள்ளிகளையும் அரசு விடுதிகளையும் மூடிவிட்டு கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என சொல்லி பலனில்லை என வானதி ஸ்ரீனிவாசன் தெரிவித்தார்.